அனைவருக்கு வணக்கம். Siragadikka Aasai next week new promo. எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்ட முத்து ஒழுங்காக உண்மையை சொல்லுன்னு சிந்தாமணி கிட்ட சொல்கிறாங்க. நான் எதுக்காக உண்மையை சொல்லணும்? நீங்கள் பாருங்கள், நீங்கள் மட்டும் இப்போ உண்மையை சொல்லணும்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். ஏன்னா நீங்கள் தான் எங்களுடைய பணத்தை திருடிட்டு போனதுக்கான ஆதாரமும் எங்ககிட்ட இருக்குன்றாங்க. வசமாக மாட்டிக்கிறீங்களா இல்லை கொடுக்குறீங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன சொன்னாலும் கண்டிப்பாக அது முடியாது. அப்போ ஜெயிலுக்கு போயிட்டு களி தின்னணும்னு உங்களுக்கு ஆசை வந்துடுச்சு, அப்போ அதே மாதிரி பண்ணிடலான்றாங்க. டே என்னடா மிரட்டிட்டு இருக்கியா? மிரட்டல, நான் எல்லாமே சாட்சியோடு இருக்குது. போலீஸ்கிட்ட கொடுத்தாலையும் உடனடியாக உங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கான ஆள் யாருன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சுங்க. அதுக்கான ஆள் தானே. எல்லாத்துக்கும் காரணமே வித்யா உன்னுடைய அம்மா தான். அவங்க தான் இப்படி எல்லாம் பண்ண சொன்னாங்க. அதில் வீட்டிலேருந்து ஒவ்வொரு அப்டேட்டுமே அவங்க தான் எனக்கு கொடுத்தாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே முத்து ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா தப்பிக்க பார்க்குறீங்களா, பொய் சொல்கிறீங்களா? பொய்யெல்லாம் சொல்லலை, உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கா. அவங்க சொல்லி தான் நான் இது எல்லா விஷயமே பண்ணேன். எந்த கேட்கறதா இருந்தாலும் இப்போ அம்மாவை கேளு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க முத்து. நினச்சேன்டா இதெல்லாம் எப்படி உங்களுக்கு வருதுன்ட்டு. அப்போ எல்லா டீட்டெயிலுமே அம்மா தாண்டா கொடுத்துருக்காங்கன்ட்டு பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரெமோவில் முத்து அம்மாவை என்னதான் செய்ய போகிறாங்க அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.